ஹாய் கைஸ், வணக்கம். இது உங்கள் Trading Raj. மார்னிங் மெம்பர்ஷிப்ல எத்தனை பேர் இருக்காங்களோ போய் அவங்களுடைய கமெண்ட் செக்ஷன் கொஞ்சம் பாருங்க. நான் விஷுவல் பண்றேன். ஏன்னா நம்ம ஸ்கிரீன் ரெக்கார்டிங் பண்ணி போட்டாக்கா அந்த விஷயம் இந்த விஷயம் சொல்லுவாங்க. நான் ஒரிஜினலா என்னுடைய தனியா இருந்த கேமரால நான் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு போடுறேன். அவங்களோட ஹாப்பினஸ் மட்டும் பாருங்க. கமெண்ட் செக்ஷன்ல என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்காங்க, எவ்வளவு ஹாப்பினஸா இருக்காங்க. டெய்லி லாஸ் பண்ணிட்டு இருந்த மக்கள் என்னுடைய குரூப்ல, என்னுடைய ஃபேமிலி குரூப் செம்மையான இட்டு செம்மையான பைசா சம்பாதிச்சுட்டு நல்லா அழகா செட்டில் ஆயிருக்காங்க. வாழ்க்கையில இன்னைக்கு தான் அவங்களுடைய மனசுல இருந்த வார்த்தைகள் வருகிறது. அது இல்லாம அந்த சந்தோஷம், மற்றவங்களுடைய சந்தோஷம் பார்க்கும் பொழுது அதான் சார் மிகப்பெரிய ஒரு விஷயமே. எல்லாருக்கும் ஒரு ஒரு வகையான விஷயங்கள் இருக்கும். ஆனா மத்தவங்க சந்தோஷம், அந்த வருத்தத்திலிருந்து வெளியே வந்த சந்தோஷம் சிரிப்பாங்க பாத்தீங்களா? நான் ப்ராஃபிட்டபிள் ஆயிடுவேன், வாழ்க்கையில முன்னேறிடுவேன், அந்த தன்னம்பிக்கையோடு வரும்போது நமக்கு அதுக்கான ஒரு அளவற்ற ஒரு சந்தோஷம் அது எனக்கு கிடைச்சிருக்கு. ஓகே, என்னுடைய மெம்பர்ஷிப்ல நீங்க ஜாயின் பண்ணி நீங்களும் அந்த சந்தோஷத்தை பெறணும்னா மார்னிங் டெய்லி கிரீன் அப்படின்ற ஒரு பிரீமியம் குரூப் இருக்கு. யூடியூப் சேனல்லே இருக்கு. நீங்க எங்கேயும் போய் தேட வேண்டாம். எனக்கு வாட்ஸ்அப் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஓகே, பர்சனல் லைவ்ல வந்து நான் முடிச்சிட்டேன். ஆனா யூடியூப்ல உங்களுக்கு எல்லா விஷயங்களும் கிடைச்சிடும். மார்னிங் டெய்லி கிரீன்ற குரூப்ல ஜாயின் பண்ணிட்டு நீங்க மார்னிங் 9:15 to 10:30 என்னோட நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணி நல்ல தமாக்கா பண்ணலாம். ஆஃப்டர்நூன் குரூப் வேணும்னா இன்னைக்கும் ஆஃப்டர்நூன் குரூப்ல செமையான ஒரு விஷயங்கள் நடக்க போகுது. அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். அந்த வீடியோல நான் போஸ்ட் பண்ண போறேன். ஓகே, மார்னிங் சம தமாக்கா, இதை மட்டும் நீங்க மனசுல வச்சுங்க. குரூப்ல என்ஜாய் பண்ண வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா join my membership groups. Okay guys, இப்போ எப்படி ட்ரேட் எடுத்தோம்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பர். 94 வரையும் போறதுக்கான சான்சஸ் இருக்கு. 94 லெவல் வரையும். அதனால நான் கால் சைடுக்கான ஹோல்டு பண்ணியிருந்தேன். ஓகே, இப்போ ஒரு 87 பர்ஃபெக்டா நம்மளுக்கு டார்கெட் ஹிட் பண்ணிருக்கு. 87 பர்ஃபெக்டா நம்மளுக்கு டார்கெட் ஹிட் பண்ணிருக்கு சார். 87 இது 95 ரேஞ்சை ஈஸியா ஹிட் பண்ணும். 95 ரேஞ்ச், 95 ரேஞ்சை ஈஸியா டச் பண்ணும். Okay okay, 88 88, come on. இன்னொரு புல்லிஷ் கேண்டல் ஃபார்மேஷன் ஆகணும். 88 ருபீஸ். ஓகே, 87ல இருந்து ரிஜெக்ஷன் ஆயிருக்கான். 87ல ரிஜெக்ஷன் ஆயிருக்கான். Feedback please, feedback. 3000 super. நான் அல்டிமேட் அல்டிமேட் அல்டிமேட். வேற யார், வேற யார் சார், வேற யார்? Come on come on come on, text please, text please. 94 level வரையும் டச் பண்ணும் சார். 94 லெவல் டச் பண்ணும். Amount 500 rupees. Okay, 4500 rupees. Super ultimate. 7K profit sir. Super super. வேற யார் சார், வேற யார், வேற யார்? Text please, text please. வேற யார் சார்? சார் 88 ருபீஸ் போயிட்டு இருக்கு. 88, 90, 1000, 10,000 rupees profit. அருமை அருமை அருமை. மார்னிங் ட்ரேட் எப்படி சார் இருக்கு? மார்னிங் ட்ரேட் எப்படி இருக்கு நமக்கு? மார்னிங் ட்ரேட் எப்படி இருக்கு? மார்னிங் ஸ்கேல்பிங் அல்டிமேட்டா இல்லையா?
ஆஃப்டர்நூனோட விட மார்னிங் ஸ்கேல்பிங் வெல் அல்டிமேட். நம்மளோட என்ட்ரி லெவலும் இருக்கும், எக்ஸிட் லெவலும் இருக்கும். பர்ஃபெக்டா 87ல எக்ஸிட் ஆகும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 87ல எக்ஸிட் ஆயிடுச்சு. ஓகே, என்ட்ரி லெவலும் எக்ஸிட் லெவலும் இது 94 லெவல் வரையும் போகும்னு சொல்லியிருந்தேன். இப்போ 94 லெவலை நோக்கி போயிட்டு இருக்கு 85 லெவல்ல இருந்து. ஓகே, பர்ஃபெக்டான என்ட்ரி, பர்ஃபெக்டான எக்ஸிட். Feedback please. 26,100 profit. அருமை அருமை அருமை. வேற யார் சார்? நான் ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான புல்லிஷ் கேண்டல் வரும் சொன்னா, ஸ்ட்ராங்கஸ்டான புல்லிஷ் கேண்டல் வரும்னு சொன்னா அதே மாதிரி வந்துச்சா? ஸ்ட்ராங்கா வந்துச்சா சார்? அவ்வளவுதான் சார். என்ட்ரி லெவல்ல இருக்கணும், எக்ஸிட் லெவல்ல இருக்கணும். அவங்க தான் சார் ரியல் ட்ரேடர். ட்ரேடிங்ல பொறுத்தவரையும் பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். நம்ம எந்த பக்கம் ட்ரேட் எடுக்க போறோன்றத நம்ம முதல்ல டிசைட் பண்ணிட்டு அது பக்கம் நம்ம டிராவல் பண்ணோம்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனை வராது. Okay, feedback feedback. 5600 rupees profit. அருமை. வேற யார்? 4K profit. Super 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 ultimate. இங்கிருந்து புல்லிஷ் கேண்டல் ஃபார்மேஷன் ஆகும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி புல்லிஷ் கேண்டல் ஃபார்மேஷன் ஆச்சு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா புல்லிஷ் கேண்டல் ஃபார்மேஷன் ஆகும் சொன்னா புல்லிஷ் கேண்டல் ஃபார்மேஷன் ஆயிட்டு இருக்கு. 87 டச் பண்ண சொன்னா அதே மாதிரி 87ல கரெக்டா டச் பண்ணி நின்று இருக்கு. இது 94 லெவல் வரையும் பக்காவா போயே தீரணும். ஓகே, நம்மளோட என்ட்ரி லெவல் எக்ஸிட் லெவல் முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் போகும் போகாதுன்றது விஷயங்கள் வேற. நம்ம என்ட்ரி லெவலும் எக்ஸிட் லெவலும் பர்ஃபெக்டா இருக்கும்போது நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை sir. Clear? Like and subscribe பண்ண மறந்துடாதீங்க. இங்க பாருங்க, 3K profit பண்ணிருக்காரு. டெய்லியுமே இல்ல, டெய்லியுமே கிரீன், டெய்லி கிரீன். எல்லாருமே பார்க்கும்போது என்னுடைய மார்னிங் செஷன்ல டெய்லியுமே கிரீன் தான். கிரீன் அதாவது மார்னிங் டெய்லி கிரீன்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருக்கேன். Morning daily green. Okay, morning daily கிரீன்ற கான்செப்டை கொண்டு வந்திருக்கேன். எப்படி நான் சொன்ன மாதிரி அடி அடின்னு அடிச்சு மார்க்கெட் இங்க இருந்து புல்லிஷ் சைடு தான் போகும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி புல்லிஷ் சைடு போயாச்சு. அல்டிமேட்டான ப்ராஃபிட் புக் பண்ணியாச்சு. மக்களும் சந்தோஷமா இருக்காங்க, மக்களும் சந்தோஷமா இருக்காங்க. இங்க பாருங்க, அவங்களோட சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. ஓகே, அவங்களோட சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. ஒரு விஷயங்கள் இத்தனை நாளா தோத்துட்டு இருக்காங்கன்னும் போது இந்த விஷயத்துல ஜெயிக்கிறாங்கன்னும் போது எப்படி இருக்கும் அவங்களுக்கு? அல்டிமேட்டா இருக்குமா இருக்காதா சொல்லுங்க ப்ரோ. வாழ்க்கை தோல்வி கண்டே பயந்துட்டு இருந்தவங்க இனிமேல் தோல்வியே கிடையாது அப்படின்ற விஷயங்களுக்காக ஈஸியா அவங்க சந்தோஷப்படுறதுக்காக அவங்களோட இன்பத்துக்காக நான் சில விஷயங்களை செஞ்சிட்டு இருக்கேன். ஓகே, லைக் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ப்ளீஸ். ஓகே, உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க சார், உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க please. Feedback please, feedback please, feedback please. 87க்கு மேல இதை உடைஞ்சிச்சுன்னா திரும்பவும் 94 லெவலை ஈஸியா அவன் டச் பண்ணிடுவான். 94 லெவலை அவன் டச் பண்ணியே தீரணும், அதுதான் அவனோட விதி. இங்கிருந்து ஒரு புல்லிஷ் கேண்டல் ஃபார்மேஷன் ஆகும்னு சொல்லியிருந்தா அதே மாதிரி ஒரு புல்லிஷ் கேண்டல் ஃபார்மேஷன் ஆயிருக்கு. இதுக்கு மேல ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் புல்லிஷ் கேண்டல் போடணும். அவன் அங்கிருந்து ரிஜெக்ஷன் ஆயிட்டு இருக்கான். இப்போ வரையும் அங்கிருந்து ரிஜெக்ஷன் ஆயிட்டு இருக்கான். ஓகே, இங்கிருந்து ஒரு புல்லிஷ் கேண்டல் ஃபார்மேஷன் பண்ணனா ஹையஸ்டா பிரேக் அவுட் பண்ணி மார்க்கெட் மேல போயிடுவான். ஓம் நம சிவாய. Great Raju sir, super super. 10K profit, 3K profit, 8K profit, ultimate ultimate ultimate. Thank you so much, thank you so much.
சொல்லுங்க ப்ரோ, நம்மளோட ஸ்கேல்பிங் எப்படி இருக்கு? நம்மளோட ஸ்கேல்பிங் எப்படி சார் இருக்கு? அல்டிமேட்டா இல்லையா? அல்டிமேட்டா இல்லையா சார்? கமெண்ட் பண்ணுங்க சார், கமெண்ட் பண்ணுங்க. Comment please, comment please. Scalping அல்டிமேட்டா இல்லையா bro? Super ji, thank you, thank you so much. ஒரு புல்லிஷ் கேண்டல் ஃபார்மேஷன் ஆகும்னு சொல்லியிருந்தா அதே மாதிரி புல்லிஷ் கேண்டல் தான் ஃபார்மேஷன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? Okay okay, super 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 super, ultimate ultimate ultimate. ஹாப்பியா? எல்லாரும் ஹாப்பியா? ஹாப்பியா இருக்கீங்களா? Feedback please, feedback please. உங்களோட ஹாப்பினஸை ஷேர் பண்ணுங்க, உங்களோட ஹாப்பினஸை ஷேர் பண்ணுங்க sir. Share your happiness. Scalping done. Super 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 super. Thank you, thank you, thank you so much. இதோட நம்ம ஸ்கேல்பிங்கை முடிச்சுக்கலாம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, 75ல என்ட்ரி, 87ல எக்ஸிட் நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பர்ஃபெக்டா அந்த இடத்துல போயிட்டு ரிஜெக்ஷன் கேண்டல் ஃபார்ம் பண்ணிருக்கு. திரும்ப 87க்கு மேல போனா இது 95, 97, 94 வரையும் மார்க்கெட் வந்து டிராவல் ஆகும். ஓகே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க. Thank you so much everyone, thank you so much. Okay, இதோட நம்ம லைவ் ஸ்ட்ரீமை முடிச்சுக்கலாம். Thank you, thank you, thank you.